வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியில் வந்து ஒரு புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு 85 லட்ச ரூபாங்க. ரொம்ப ப்ரைமான லொக்கேஷன் உங்களுக்கு. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கீழவாசல்லேருந்து இந்த பழைய மாரியம்மன் கோவில் ரோடுங்க, அந்த பழனியப்பா அந்த பழனிசாமி பாத்திர கடையோடு வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 1.75 கிலோமீட்டரில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த லொக்கேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1565 சதுரடி வடக்கு திசை பார்த்த வீட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இந்த காம்பவுண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சைட் காம்பவுண்டு, பின்னாடி உள்ள காம்பவுண்டு, அந்த மூன்று பக்க காம்பவுண்டுமே பார்த்திங்கன்னா ரூஃபால் வந்து இணைச்சிருக்கிறாங்கங்க. அதாவது பிரிக்ஸ் காம்பவுண்ட் போட்டு அந்த ஹைட்டுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-11 அடியை வந்து ரூஃப்லேயே வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு இந்த மாதிரி சேஃப்டியான வீடு. இந்த பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த கார்னர் பிளாட்டுங்கிறதுனால இந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் வந்து பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த ரோடு 33 அடி ரோடுங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. நிறைய பேர் வந்து இதை ரொம்ப விரும்பியிருக்காங்க. இந்த மாதிரி கார்னர் பிளாட்டில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெரிய வீடாக இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்றங்க. இந்த ஏரியா எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க. இது வந்து ஒரு வடக்கு திசை பார்த்த வீடுங்க. இது சேஃப்டி கிரில்லோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் கிரில் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செடான் கார் நிப்பாட்டுற அளவுக்கான ஒரு கார் பார்க்கிங் சைஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராண்டாங்க. இந்த வராண்டா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில்லோட இந்த வராண்டா வந்து நல்ல ஸ்பேசியஸான வராண்டா. அது பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஒரு ஸ்பேசியஸான வராண்டா இது. உங்களுக்கு டீ குட் டோருங்க. அது ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து வெளிலேருந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹால் பாருங்கள். ஹால் வந்து நல்ல ஒரு வைடான ஹால். 15க்கு 16ங்க. 15 அடி அகலம், 16 அடி நீளங்க. நல்ல வந்து சைஸான ஹாலுங்க இது உங்களுக்கு. இது ஒரு பெட்ரூம். இது வந்து 12க்கு 15ங்க. 12க்கு 15. மேலே வந்து ஸ்பேசியஸ்க்கு வந்து அங்கே மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் வந்து அந்த டாய்லெட்டோட வந்து இணைச்சி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ரூமுங்க. இது அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் வந்து டபுள் டோன் டைல்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஷவர் இருக்குது. இது வந்து கீசர் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அழகான வந்து இந்த தரை அந்த டைல்ஸ் வந்து பெரிய டைல்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன். இது இங்கேயும் வந்து ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா 12க்கு 12ங்க. இந்த ஹாலும் 12க்கு 12. அது ரெண்டுமே பெரிய நல்ல சைஸான இது தாங்க. உங்களுக்கு நல்லா, ஏன்னா அது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறதுனால, அதாவது 1500 சதுரடியுமே கவர் பண்ணியிருக்காங்க இந்த வீடுங்கிறதுனால நல்லா வந்து ஸ்பேசியஸான ரூம்ஸ் எல்லாம் கிடச்சிருக்குங்க.
இது அட்டாச்சு இந்தியன் டாய்லெட்டுங்க. இதுலேயும் வந்து ஷவர் இருக்குது, கீசர் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 அடி உயரம் வந்து சீலிங் ஹைட்டு கொடுத்துருக்குறாங்க. 250 அடி போர் போட்டிருக்காங்க. இது கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடப்பாக்கள் வந்து நல்ல ஒரு ஸ்டைலிஷான கடப்பாக்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மளிகை ஜாமான் வைக்கிறதுக்கு தேவையான அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு மிக்ஸி கிரைண்டர் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பின்னாடி நான் சொன்ன மாதிரி கொல்லை பழக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பின்னாடி வந்து பிரிக்ஸ் காம்பவுண்டு ஃபுல்லாகவே இந்த ரூஃபோடு இணைச்சிருக்கிறாங்க. எல்லாமே பில்லர் போட்டு ரூஃபோடு இணைச்சிருக்கிறாங்கங்க. இந்த சைடு நீங்கள் இந்த 33 ஃபீட் ரோடு சொன்னோன்னா அந்த அதுங்க. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு இந்தியன் டாய்லெட்டும் ஒன்று இருக்குங்க. மொத்தம் 3 டாய்லெட் 2 பெட்ரூமுங்க. இந்த ஏரியாவையும் நீங்கள் வந்து திங்ஸ் ஏதாவது தேவைன்னா கூட ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிட்டும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு என்ட்ரன்ஸ், இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20க்கு 15 வந்து செப்டி டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த படிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கிட்டட் ஆன்டி ஸ்கிட்டட் டைல்ஸ் வந்து ஒட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மற்ற விவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க, நேரில் இடத்த பார்ப்போம். மற்ற ஏதாவது விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நேரில் வந்து சந்தித்து பேசுவோம் நண்பர்களே. நல்ல ஒரு மெயினான லொக்கேஷன். விருப்பப்படுறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் இடத்த காட்டுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.